என்னன்னா ஒரு பக்கம் இருக்கக்கூடிய மாமியார்கள் எல்லாருமே கடவுள் பக்தி ரொம்ப உள்ளவங்க. இன்னொரு பக்கம் எனக்கு கடவுள் பக்தியெல்லாம் பெருசா ஒன்றும் கிடையாது, இல்லை விருப்பம் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருமகள்கள் இந்த பக்கம் இருக்கீங்க.
எங்க உங்களுக்கு பிரார்த்தனை நம்பிக்கை இல்லையா?
ஸோ இந்த ரெண்டு பேரும் ஒரு வீட்டில் இருந்தால் எப்படி இருக்கும், அவங்கள ஒப்பீனியன்ஸ் என்னெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதா இன்னைக்கு இருக்கக்கூடிய neeya naana. சரியா, முதல்ல இங்கேருந்து ஆரம்பமா?
ஆரம்பியா சீக்கிரம்.
கோயிலுக்குன்னு கிளம்புறாங்க சார், நான் சந்தோஷப்படுவேன் சார். கோயிலுக்கு தான் சாமி பயபக்தியோடு கும்பிட போறாங்கன்னா அது ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி தான் போயிட்டு வராங்க. கோயில் சாமி கும்பிட போகல.
பாவி, ஆனா இப்பதான் தெரியுது
நீ கோயிலுக்கே போற இல்லையா?
எல்லாம் கூட பொட்டு சார், ரொம்ப இத்துளூண்டு.
நீங்களே பொட்டு சின்னதா வைக்கிறாங்கங்கிறீங்க, நீங்களே பொட்டு சின்னதா தானே வச்சிருக்கீங்க.
சார் கால மாற்றங்கள்ங்கிறீங்க,
அது ஒரு மாற்றம் தானே, அது மாதிரி தானே இந்த மாற்றமும்.
டேய், அவரு கொஞ்சம் கேட்காது, தெளிவா எடுத்து சொல்லு.
நானே
நாலு மணிக்கெல்லாம் நான் எந்திரிப்பேன் சார்.
உங்களை நாலு மணிக்கு எழுந்திருக்க சொன்னது யாரு?
என்னுடைய mamiyar.
ஓகே, அப்ப எப்படி இருந்துச்சு?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
கஷ்டமா இருந்தாலும்
இல்ல, நான் கேட்கறது என்னன்னா, நீங்க உங்க வீட்ல எத்தனை மணிக்கு எந்திரிச்சிட்டு இருந்தீங்க?
எங்க வீட்ல வீட்ல அது
பரவாயில்ல.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
பரவாயில்ல, சொல்லுங்க.
அஞ்சு மணி.
அஞ்சு மணிலாம் இல்ல, சும்மா சொல்லுங்க, எனக்கு தெரியும்.
எழுப்புனாதான்
எழுப்புனாதான் எந்திரிப்பேன் இல்லையா? உங்க mamiyar உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
கேக்குறதுக்கு பதில் சொல்லு.
ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இப்ப நீங்க நாலு மணிக்கு எந்திரிச்சீங்கல்ல, அது பக்தி கிடையாது,
பயத்துல எழுந்திருச்சேன்.
ஆமா,
பாத்தியா ஏட்டு, கடவுள் அவ முடிவு அவ வாயிலே சொல்ல வைக்கிறான்.
இப்ப மாமியாக்களை நாங்க அந்த காலத்துல பயந்தோம், இந்த கால பொண்ணுங்க பயப்படுறது இல்ல.
சரியா சொன்னீங்க.
இவ்வளவு போராட்டத்துக்கு நடுவுல உங்க வீட்டுக்காரர் எங்க இருப்பாரு?
அவர் கிரிக்கெட் விளையாட பேட் எடுத்துட்டு போயிடுவாரு.
என்ன கொடுத்துற நீ?
இவ கல்யாணம் பண்ணின்னு வர்றதுக்கு முன்னாடி அவன் சர்ச்சிலே தான் இருப்பான்.
நடுவுல கெட்டு போயிட்டானா கல்யாணம் பண்ண உடனேயும்? ஆமாவா?
வெளியே வா, மம்பட்டி வச்சு நடுமண்டு பொழக்கிறியா?
பொண்டாட்டி சர்ச்சுக்கு போறப்ப கூட சர்ச்சுக்கு போகாம கிரிக்கெட்டுக்கு போறானே ஏன்?
பதில சொல்றா.
அது அவள்கிட்ட தான் கேட்கணும்.
உங்க பையன் எங்க இருக்காப்ல இப்ப?
இங்கதான்.
தம்பி வாங்க, கம் here.
ஐயோ கூப்பிடுறானே கூப்பிடுறானே, என்ன பண்ண போறானோ?
திருமணத்துக்கு பிறகு சர்ச்சுக்கு போறது இல்ல,
அது மேல அந்த பக்தி குறைஞ்சிருச்சு, நான் அதனால விட்டுட்டேன்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
இப்ப அவர் சர்ச்சுக்கு வர்றது போறதுங்கிறது அவங்க ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்ட விஷயம் தானே?
ஆமா.
அதுல நீங்க தலையிட முடியுமா?
முடியாது.
அப்ப அதை சொல்லிருங்க.
நான் சர்ச்சுக்கு வரல.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா?
நீங்க சர்ச்சுக்கு வரதுல எப்படியா இருக்காங்க? நான் அது கேட்கல.
நீங்க ரெண்டு பேர் பேசிக்கோங்க, என்ன குறுக்க இழுக்காதீங்க.
பயப்பிடிச்சிட்டான், எல்லாம் டெக்னாலஜி.
அவங்க வந்து என் மருமகளை நான் கூட்டு போறேன்ற உரிமையில கேக்குறாங்க சொல்லி நீங்க என்கிட்ட அப்ரோச் பண்ணி நீ போய் உங்க அம்மாட்ட சொல்லுன்னு சொன்னாங்கன்னா அவளுக்கு விருப்பம் இல்லைன்றதை சொல்லுவேன்.
ஸ்டில் நீங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்க போறீங்க.
இவன் ஏன் இந்த மாதிரி ஆனான்றது இப்ப எனக்கு ரொம்ப வருத்தமாவே இருக்கு.
கவலையா இருக்கு. நாலு மணிக்கு எந்திரிச்சது பூரா வேஸ்ட்.
வேஸ்ட்.